வரும் சனி பெயர்ச்சி அன்னைக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்காரு. அந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு சனி பகவானின் வாகனமான காகத்துக்கு இந்த ஒரு உணவுப் பொருளை நம்ம சாப்பிட கொடுத்தோன்னா சனி பகவான் கஷ்டத்தை நமக்கு கொடுக்கவே மாட்டார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த உணவை அன்று சனி பெயர்ச்சி அன்னைக்கு காகத்துக்கு உணவாக வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னு பார்த்தோன்னா அன்று சனிக்கிழமை, அதோடு மட்டுமல்லாமல் பங்குனி மாத அமாவாசையும் கூட, அது மட்டுமல்ல சூரிய கிரகணம் நிகழ இருக்கும். இந்த மூன்று நிகழ்வும் நிகழ இருக்கும் அந்த நாள் மார்ச் 29ஆம் தேதி. அன்றைய நாளில் அமாவாசை அப்படிங்கிறதுனால பொதுவாகவே காகத்துக்கு நம்ம உணவு வைப்போம். அப்படி வைக்க போகும் அந்த உணவில் இந்த ஒரு பொருளை நம்ம சேர்ப்பதன் மூலம் சனி பகவானின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் சனி பெயர்ச்சியினால் நிகழவிருக்கும் அந்த கஷ்டமான சூழ்நிலை கொஞ்சமாக குறையும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி காகத்துக்கு வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். சனி பெயர்ச்சி நடக்கும் நாள் அப்படின்னு பார்த்தோன்னா 29/3/2025 சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. சனி பகவான் இருக்கும் ராசின்னு பார்த்தோன்னா மீன ராசியில் இருக்கிறாரு. சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம் எத்தனை காலம் அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 29, 2025 2027 வரைக்கும் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சனி பெயர்ச்சி நடக்கும் காலம் அப்படிங்கிறது சில பேருக்கு ஏழரை சனி, சில பேருக்கு அஷ்டமத்து சனி அப்படின்னு பல சவால்களையும் கொண்டு வரலாம். அப்படிங்கிறதுனால இந்த ஒரு பொருளை காகத்துக்கு நம்ம உணவாக வைக்கணும். சிலருக்கு ஏழரை சனி, சனி திசை துவங்கலாம். சனி பகவானின் சஞ்சாரம் சிலருக்கு சங்கடத்தையும் தரலாம். சனி பகவானின் வக்கர பெயர்ச்சியால் யாரெல்லாம் பரிகாரம் செய்ய வேண்டுமோ அப்படிங்கிறத தெரிந்து அந்த பரிகாரத்தை செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் நல்ல பலன்கள் கொடுக்கும் சில ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் கொடுப்பார். தொழிலில் முன்னேற்றம் கொடுப்பார். வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்களின் ஆதரவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சனி தோஷம் நிவர்த்தியாகி நீண்ட ஆயுள் கிடைப்பதாக ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல மாற்றங்களை கொண்டு வரப்போகும் இந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு பங்குனி அமாவாசையும் சேர்ந்தே வருது. அமாவாசை முன்னோர்களின் ஆசிர்வாதம் பெறக்கூடிய அற்புதமான நாள். அந்த நாளில் முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய தர்ப்பண காரியங்களை கொடுத்து அவர்களுடைய பரிபூர்ண ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கணும். அதே போல் சூரிய கிரகணமும் அன்று நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில் தெரிவதற்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படி 3 நிகழ்வுகள் நிகழப்போகும் அந்த அற்புதமான மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது அமாவாசை அப்படிங்கிறதுனாலே நம்ம ரொம்பவே சுத்தபத்தமாக முன்னோர்களுக்கு வைக்க வேண்டிய உணவை நம்ம தயார் பண்ணுவோம். அப்படி தயார் பண்ணும் பொழுது அன்னைக்கு குளிச்சுட்டு நல்லா சுத்தபத்தமாக அந்த உணவை தயார் செய்து அந்த உணவை முன்னோர்களுக்கு படையலாக வைத்துவிட்டு அதுக்கப்புறம் சுத்தமான அன்னம் எடுத்துக்கணும் ஒரு பிளேட்டில். அதோடு சேர்ந்து கொஞ்சமாக கருப்பு எள் அதோடு ஆட் பண்ணிக்கணும். அது மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து சுத்தமான பசும் தயிர், இது 3 பொருளையும் ஆட் பண்ணி காகத்துக்கு உணவாக வைப்பதன் மூலம் சனி பகவான் பார்வையிலிருந்து அவர் தரும் தொல்லைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விடுபடலாம். சில சவால்களை சந்திக்கும் அந்த ராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்து சனி பகவானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சனி பகவானின் தொல்லைகள் நம் வாழ்வில் நம் மாற்றங்களை கொண்டு வரும் ஒரு அற்புதமான அந்த நிகழ்வு அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்காகத்தான் சில சவால்களை நமக்கு கொடுக்கிறார் அப்படிங்கிறத மனசார நம்பி அதை ஏற்றுக்கொண்டு இந்த ஒரு உணவை காகத்துக்கு உணவாக வைத்து சனி பகவானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த காகம் அப்படிங்கிறது சனி பகவானின் வாகனம். அது மட்டுமல்ல, முன்னோர்களோட பிம்பமாக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய இந்த ஒரு காகத்துக்கு நம்ம இந்த உணவை வைத்து சனி பகவானின் ஆசிர்வாதத்தோடு மட்டுமல்லாமல் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.